வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு எழுநூற்றி எண்பத்தி ஆறு, செகண்ட் ட்ரையல் நம்பர் முந்நூற்றி பதினேழு எழுநூற்றி முப்பத்தி ஆறு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி result வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தாறு எட்நூற்றி இருபத்தி ஒன்பது, அதாவது லாஸ்ட்டாக அடித்த result எட்நூற்றி இருபத்தி ஒன்பது. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் தான் எட்டாம் நம்பர் வரும்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் நமக்கு சூப்பராக ஒரு மாசான ஹிட் கிடைச்சிது. பெண்டிங் நம்பர் பார்த்து வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். த்ரீ டிஜிட் பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்றைக்கி ரெண்டு அட்டம்ப்ட் நமக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி result உங்களுக்கே தெரியும் எட்நூற்றி இருபத்தி ஒன்பது, நம்ம கொடுத்தது எட்நூற்றி ஒன்பது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் நம்ம சைபர் வச்சுட்டோம். ஏசி வந்து நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். பி போர்டில் சொதப்பிட்டோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, இதுவும் பி போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சுட்டோம். ஸோ வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஸோ இதுவும் வந்து ஏசி பாஸ் பண்ணிட்டோம், பி போர்டில் சொதப்பிட்டோம். ஸோ இந்த ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா சொதப்பினதுனால நமக்கு த்ரீ டிஜிட் வந்து கையை விட்டு போயிடுச்சு. ஸோ ரெண்டு அட்டம் நமக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. நமக்கு இதே மாதிரி தான் ஏதாவது சின்ன சின்ன ஒரு நம்பரில் ஏதோ ஒரு ஒரு மிஸ்டேக்கில் தான் போயிட்டே இருக்குது. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ஒன்பது result அடிச்சிருந்தாங்க. ஸோ இதில் வந்து எட்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு நாளாக ஓப்பன் ஆக போயிருச்சு. நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம், எட்டாம் நம்பர் தான் வரும்னு சொல்லி ஏ போர்டில் ஒரே நம்பர் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அந்த நம்பர் நமக்கு சூப்பராக வந்து பெண்டிங் டார்கெட்டில் சூப்பராக ஹிட் ஆயிருச்சு. இதை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? Okay friends, A B B C A C numbers கொடுத்துருந்தோம். எட்நூற்றி இருபத்தி ஒன்பது result ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு பெயர்ஸ் வந்து அப்படியே போயிடுச்சு. ஸோ நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சு ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூறு சைபர் ஒம்பது அப்படின்னு ஒம்பது நம்பர் வந்து எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணோம். அதுலேயும் நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஒரு சைபர் வந்துச்சு அப்படின்னாலும் ஒரு எட்டு எட்டாம் நம்பர் வந்துச்சுனாலும் ஒரு மேட்ச் ஆகும்னு சொல்லி எண்பது சைபர் எட்டுன்னு நம்ம கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் கூட மேட்ச் ஆகாமல் போயிடுச்சு. ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம வச்சோம், ஆனால் அது வந்து நமக்கு மேட்ச் ஆகலை. ஸோ ரிசல்ட்டோடு நமக்கு ஒத்து போகலை அப்படிங்கிறதா உண்மை. Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். ஆல் போர்டு பொறுத்தவரை நாலு அல்லது ஒன்பது வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம கணக்கில் அதிகமாக வருது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரும்னு நம்ம சொன்னோம். சொன்ன மாதிரி ஒரு ஒன்பது நம்பர் ஒரு அற்புதமான ஹிட்டிங் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஆல் போர்டில் நாலாம் நம்பர் ஒன்பது நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. எட்நூற்றி இருபத்தி ஒன்பது ரிசல்ட்டுக்கு ஒன்பது நம்பர் பார்த்துட்டு நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. ஆல் போர்டில் ஒன்பது நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். இதில் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும் அப்படின்னா த்ரீ டிஜிட் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கி த்ரீ டிஜிட் போயிடுச்சு. இல்லைன்னா எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். ஒரு சின்ன மிஸ்டேக் தான். நமக்கு ஏற்கனவே வந்து பார்த்தா இந்த ஒவ்வொரு நம்பரில் தான் நமக்கு மிஸ் ஆகி போயிட்டே இருக்குது. இதில் பாருங்கள், எட்நூற்றி இருபத்தி ஒம்பது result அடிச்சிருந்தாங்க. நம்ம பாருங்கள் எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது கொடுத்துட்டோம். ஓகேங்களா? பி போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சுட்டோம். ஓகேங்களா? ஏசி வந்து பாஸ் பண்ணிட்டோம். இந்த பி போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சதுனால நம்ம சொதப்பிடுச்சு. இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பாருங்கள், எட்நூற்றி இருபத்தொம்பது ரிசல்ட்டுக்கு இங்கே எட்நூற்றி ஒம்பது அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துட்டோம். இந்த பி போர்டில் சைபர் வச்சுட்டோம். அதாவது நம்ம பி போர்டில் அஞ்சு சைபர் பவர் வச்சு நம்ம மேட்ச் பண்ணோம். ஆனால் வந்தது ரெண்டாம் நம்பரு. பி போர்டு தான் வந்து நமக்கு சொதப்பிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக வச்சிருந்தோம் அப்படின்னா எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி நம்ம த்ரீ டிஜிட் போயிருச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி தான் கிடைச்சிருக்கு. என்ன த்ரீ டிஜிட் கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஹாப்பியாக இருந்திருக்கும். ஸோ அதுதான் மிஸ்ஸிங்கு. ஓகே நண்பர்களே, வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காருண்யா எழுநூற்றி இருபத்தெண்டு ட்ராவுக்கான கெஸிங்ஸை பார்த்துடலாம். நேற்று அஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஓணம் பண்டிகை முன்னிட்டு வந்து லீவ் விட்டுருந்தாங்க. ஸோ இப்போ அடுத்த நாள் ஆறாம் தேதிக்கு உண்டான கெஸிங்கை பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கு வீடியோ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் வீடியோவை பார்க்க வேண்டாம். இந்த வீடியோ இந்த guessing வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டேரக்டாக பார்த்துடலாம். ஏ போர்டில் ஆறு வந்து இருபது நாள், மூணு வந்து இருபத்தி மூணு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு சான்சஸ் இருக்குது. பி போர்டில் ஒன்பது வந்து இருபத்தஞ்சு நாள், சைபர் வந்து இருபத்தோரு நாள், நாலு வந்து பதினேழு நாள், ஏழு வந்து பதினாறு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்பது அல்லது வந்து ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு. சி போர்டில் அஞ்சு வந்து இருபத்தஞ்சு நாள், ஆறு வந்து பதினாறு நாள், ஏழு வந்து பதினாலு நாள், எட்டு வந்து பதினேழு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஏழு அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு. ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். முப்பத்தி எட்டு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி மூணு, எண்பத்தி மூணு, எண்பத்தஞ்சு, எண்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி எட்டு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தஞ்சு, ஐம்பத்தி ஒன்பது, எழுபத்தி மூணு, முப்பத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கிறோம். இல்லை ஒரு ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கோட மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். மை டார்கெட்டில் முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணு, முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணு, ஐம்பத்தி எட்டு எண்பத்தஞ்சு, ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூத்தஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா, நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா, இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அது ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒரு மூணாம் நம்பர் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. திரும்பவும் எட்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி ரிசல்ட்டில் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்துச்சு. ஒருவேளை எட்டு இல்லைன்னா அதுக்கு பவர் மூணு அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போல் எட்டாம் நம்பர் இருக்கா மூணாம் நம்பர் இருக்குதா சொல்லி பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் ஸோ இன்றைக்கி நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய எண்களை பார்த்துடலாம். திரும்ப ஒம்பதாம் நம்பர் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒருவேளை அடித்த நம்பரே அடித்தா ஒன்பது, அப்படி மிஸ் ஆனால் அஞ்சாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிசிஎல் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஸோ உங்களுக்கு எப்படி வருதுன்னு சொல்லி பாருங்கள். தில்லுக்கு திட்டா நம்ம கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் ஒன்பது அஞ்சு நம்ம பிசியில் மேட்ச் பண்ணுறோம். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் எடுத்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் நம்பர்ல, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் ஐநூற்றி முப்பத்தி எட்டு, எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு, எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது, எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, ஐநூற்றி எண்பத்தி மூணு, எழுநூற்றி எண்பத்தஞ்சு, முந்நூற்றி எண்பத்தொம்போது, முன் எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு, எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு, முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, ஐநூற்றி எழுபத்தி மூணு, ஐநூற்றி முப்பத்தி ஏழு. ஸோ இந்த மாதிரி தான் எடுத்துருக்கிறோம். ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing-ஐ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே, லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. நான் ஹார்ட் work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.